அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். இது வரைக்கும் நான் முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கேன், கோர்சஸ் வந்து நம்ம <laughs> பெரும்பாலும் யார் கேட்டாலுமே கொடுக்கறது இல்லை. ஆனால் இப்போ ஒரு நிறைய பேர் வந்து நேரம் அது வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இன்றைய சூழ்நிலையில் நம்ம காலையில், இரவு 11 மணி இப்படி பல்வேறு நேரத்தில் நடத்தினா கூட நிறைய பேர் கற்றுக்கிறதுல ஒரு சவால் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்காக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த 3 நாள் பயிற்சிகளை, 5 நாள் பயிற்சி, 10 நாள் பயிற்சி எல்லோருமே வந்து அதை பயிற்சி செய்து கொள்வதற்காக அதை ஒரு கோர்சஸாக க்ரியேட் பண்ணலான்னு ஐடியா இருக்குது. அதனால் ஜூன் மந்த் வந்து பெரும்பாலும் அந்த பயிற்சிகளுக்கு அப்படி கோர்சஸை மாற்றுறதுல தான் நம்ம முயற்சி செய்கிறோம். அதோடு இல்லாமல் அந்த சமயத்தில் எல்லோருக்கும் உதவும் வகையில் தொடர்ந்து இலவசமாக அவங்க பயிற்சி கற்றுக்கொள்வதற்காக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. ஒரு வாரம் காலையில் 5 மணிக்கும், அடுத்த வாரம் வந்து 7 மணிக்கு நடக்குது. தேதிகள் எல்லாமே நம்ம இணைய பக்கத்தில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்குங்க. அதோடு இருக்காமல் எல்லோருக்குமே வந்து ஆனாபானசதி விபாசனா வந்து ஒரு குறிப்பிட்ட குறைந்த நேரத்துக்குள்ளேயே கற்றுக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் நீங்கள் ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து கொடுத்தீங்கன்னா கற்றுக்கிறதுக்காக நம்ம அதுக்கு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பயிற்சி வகுப்புகளை இப்போ வர ஜூன்லேருந்து பண்ண போகிறோம். அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஒரு பயிற்சி வகுப்பு பதிவு செய்து கொண்டாலே 2 பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். காலை 5 மணிக்கு நடக்குது, இரவு 8 மணிக்கு நடக்குது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். மற்றதெல்லாம் இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். 3 நாள், 5 நாள், 10 நாள், பெண்களுக்கான 3 நாள் எல்லாமே வந்து அவர்களுக்கு பயன்படும் வகையில் நேரடியாக நீங்கள் இணையவழியில் கலந்து கொண்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி உருவாக்குறதுக்காக கொஞ்சம் வேலை போயிட்டுருக்கு. அது தயாரானோடனே நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமாக நிறைய பேருக்கு இது உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களால அந்த குறிப்பிட்ட நேரம் நிறைய பேர் பதிவு செய்துட்டு அந்த நேரத்தில் வர முடியாமல் போயிருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் மொபைல் ஆப் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் அதில் கற்றுக்கொள்வதற்கு ஏற்ற வகையில் இருக்கும். அதோடு இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கொள்வது கூட்டு தியான பயிற்சி தொடர்ந்து வார வாரம் வந்து கலந்துக்கலாம். அதுக்கு தனியாக கட்டணங்கள் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகளை கேட்டுக்கலாம். அன்றைக்கி கூட சேர்ந்து பயிற்சி செய்யலாம். விருப்பப்பட்ட அவ்வப்போது அந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டும் நீங்கள் பயிற்சி செய்யலாம். எல்லாமே உருவாக்கியிருக்கோம். நீங்கள் நிச்சயமாக அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளணும். வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம தேவையான தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கிறோம். தொடர்ந்து இந்த முயற்சியை வந்து அடுத்தடுத்த வடிவங்களில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய மக்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இந்த விடுமுறை நாட்களில் நிறையா மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சி இன்னும் அடுத்தடுத்து நிறைய மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு என பல்வேறு வகையில் நம்ம இதை எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. அது சமூகத்தில் இன்றைக்கி இருக்க சிக்கல்லேருந்து அவர்களுக்கு மன அமைதியை ஏற்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது தொடர்ந்து எடுத்துகிட்டு போவோம். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நம்ம நேரடியாக ஜூன் மாத பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.